அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு அறிவியலில் அலகு பதினைந்தில் அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, வாயு கசிவை அறிவதற்காக எல்பிஜி வாயுவுடன் சேர்க்கப்படும் வேதிப்பொருள் விடை மெர்காப்டன். அடுத்து தொகுப்பு வாயு என்று அழைக்கப்படுவது எது? நீர்வாயு. மூன்று, எரிபொருளின் கலோரி மதிப்பின் அலகு கிலோ ஜூல் பெர் கிலோகிராம். அடுத்து பாருங்க, டேஸ் என்பது உயர்தரமான நிலக்கரி வகையாகும்னா இதற்கான விடை ஆந்த்ரசைட். ஐந்து, இயற்கை வாயுவில் பெரும்பான்மையான பகுதி பொருள் என்ன அப்படின்னா மீத்தேன். அடுத்து கோடிட்ட இடங்களை பூர்த்தி செய்க. ஒன்று, உற்பத்தி வாயு என்பது கார்பன் மோனாக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆகியவற்றின் கலவையாகும். இரண்டு, மீத்தேன் சதுப்பு நில வாயு எனப்படுகிறது. மூன்று, பெட்ரோலியம் என்ற சொல் குறிப்பது பாறை எண்ணெய். நான்கு, காற்றில்லா சூழலில் நிலக்கரியை வெப்பப்படுத்துவது சிதைத்து வடித்தல் எனப்படும். ஐந்து, படிம எரிபொருளுக்கு ஒரு உதாரணம் நிலக்கரி. அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஆக்டேன் மதிப்பீடு பெட்ரோல், சீட்டேன் மதிப்பீடு டீசல், எளிய ஹைட்ரோ கார்பன் மீத்தேன், பீட் முதல் நிலை நிலக்கரி, லிக்னைட் பழுப்பு நிறம் கொண்டது. இது அதற்கான விடை. அடுத்து பார்க்கலாம், சுருக்கமாக விடையலில் சங்கிலி தொடராக்கம் என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் நூற்றி எழுபத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, ஹைட்ரோ கார்பன்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வேதி பிணைப்புகளை உருவாக்கும் தன்மை கொண்டவை. இந்த பண்பு சங்கிலி தொடராக்கம் எனப்படும், கேட்டினேஷன். ஓகேவா? இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, இயற்கை வாயுவின் நிறைகள் யாவை? இயற்கை வாயுவின் நிறைகள் யாவைனா இதற்கான விடை பக்க எண் நூற்றி எழுபத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இதை அப்படியே எழுதிக்கலாம். எளிதில் எரியக்கூடியது என்பதால் இது பெருமளவில் வெப்பத்தை வெளியிடுகிறது. எரியும் பொழுது எந்த கழிவையும் இது தருவதில்லை. எரியும் பொழுது புகையை வெளிவிடாததால் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்துவதில்லை. இந்த வாயு வாயுவை குழாய்கள் மூலம் எளிதில் எடுத்துச் சென்று சேர்க்க முடியும். இதனை வீடுகளிலும் தொழிற்சாலைகளிலும் நேரடியாக எரிபொருளாக பயன்படுத்த முடியும். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்று, சிஎன்ஜி என்பதை விரிவுபடுத்தி எழுதுக, அதன் இரு பயன்களை எழுதுக. இதற்கான விடை வந்து பக்க எண் நூற்றி எழுபத்தி ஐந்து நூற்றி எழுபத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, மூன்றாவது கேள்விக்கான விடை அழுத்தப்பட்ட இயற்கை சிஎன்ஜினா என்னன்னு எழுதிக்கிங்க, அழுத்தப்பட்ட இயற்கை வாயுன்னு எழுதிக்கிங்க. இதோட பயன்கள் வந்து இது ரெண்டு கேட்டிருக்காங்க, அதனால இது தற்பொழுது தானியங்க வாகனங்களில் எரிபொருளாக பயன்படுகிறது. இது முதல் பாயிண்ட் எழுதிட்டு இன்னொரு பயன் வந்து இங்கே இருக்க பாருங்க, இது மிகவும் மலிவான மற்றும் தூய்மையான எரிபொருள். இந்த கீழே இருக்க பாயிண்ட்ஸ் கூட சேர்த்து கூட நீங்கள் எழுதிக்கலாம். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, தொகுப்பு வாயு என்று அறியப்படும் வாயுவை கண்டறிந்து எழுது, அது ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான விடை பக்க எண் நூற்றி எழுபத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்களின் கலவையாகும். தொகுப்பு வாயு அப்படிங்கிறது என்னதுன்னா கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்களின் கலவை தான் தொகுப்பு வாயுன்னு சொல்றோம். இது தொகுப்பு வாயு என்றும் அழைக்கப்படுகிறதுன்னு எழுதிட்டு, மேலும் மெத்தனால் மற்றும் எளிய ஹைட்ரோ கார்பன்களை உற்பத்தி செய்ய இது பயன்படுகிறது. இது நான்காவது கேள்விக்கான விடை.
அடுத்து ஐந்தாவது, ஏன் ஆந்த்ரசைட் வகை நிலக்கரி மிகவும் உயர்தரமான நிலக்கரி எனப்படுகிறது? அதற்கு காரணம் தருக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி எழுபத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்க, இது இந்த மாதிரி எழுதிக்கங்க, ஆந்த்ரசைட்டுன்னு போட்டுக்கோங்க. ஆந்த்ரசைட் உயர்தரம் கொண்ட நிலக்கரி வகையாகும். இதிலுள்ள கார்பனின் சதவீதம் எண்பத்தி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஏழு சதவீதமாகும். இது பிட்டுமினஸ் நிலக்கரியை விட சற்று உயர்ந்த வெப்ப ஆற்றல் மதிப்பை உடையது. ஆந்த்ரசைட் நிலக்கரி நீண்ட நேரம் எரிந்து அதிக வெப்பத்தையும் குறைவான மாசுக்களையும் வெளியிடுகிறது. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஆறாவது கேள்வி, ஆக்டேன் எண் சீட்டேன் எண் வேறுபடுத்துக. இதற்கான விடை வந்து பக்க எண் நூற்றி எண்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, ஆக்டேன் எண் சீட்டேன் எண் வேறுபாடுகள். ஆக்டேன் எண் சீட்டேன் எண். ஆக்டேன் எண் மதிப்பீடு பெட்ரோலுக்கு பயன்படுகிறது, சீட்டேன் எண் மதிப்பீடு டீசலுக்கு பயன்படுகிறது. இந்த இடத்துல மதிப்பீடுன்னு எழுதிக்கிங்க, சரியா? அடுத்து இது பெட்ரோலில் உள்ள ஆக்டேனின் அளவை குறிக்கிறது. இது டீசல் என்ஜினில் உள்ள எரிபொருளின் பற்ற வைப்பு தாமதகால அளவை குறிக்கிறது. அடுத்து பென்சீன் அல்லது டொலுவின் சேர்ப்பதால் மூலம் பெட்ரோலின் ஆக்டேன் எண்ணை அதிகரிக்க முடியும். இதில் அசிட்டோனை சேர்ப்பதன் மூலம் டீசலின் சீட்டேன் எண்ணை அதிகரிக்க முடியும். உயர்ந்த ஆக்டேன் எண் பெற்றுள்ள எரிபொருளின் சீட்டேன் எண் குறைவாக இருக்கும். அதிக சீட்டேன் எண் பெற்றுள்ள எரிபொருளின் ஆக்டேன் எண் குறைவாக இருக்கும். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க ஏழாவது கேள்வி, தமிழ்நாட்டில் காற்றாலைகளை பயன்படுத்தி காற்றாற்றல் உற்பத்தி செய்யப்படும் இடங்களை எழுதுக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் நூற்றி எண்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க ஏழாவது கேள்விக்கான விடை, தமிழகத்தில் கயத்தாறு, ஆரல்வாய்மொழி, பல்லடம் மற்றும் குடிமங்கலம் ஆகிய ஊர்களில் பெரும்பாலான காற்றாலைகள் அமைந்துள்ளன. இது ஏழாவது கேள்விக்கான விடை. எட்டாவது கேள்வி, சூரிய ஆற்றல் எப்பொழுதும் தீராத ஒரு ஆற்றல் மூலமாகும். இக்கூற்றை நியாயப்படுத்துக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி எண்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இது அப்படியே எழுதிக்க இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக. சூரியனே பூமியில் உயிரினங்கள் வாழ தகுந்த சூழ்நிலையை உண்டாக்கக்கூடிய முதன்மையான மற்றும் முக்கியமான ஆற்றல் முக்கியமான ஆற்றல் மூலமாகும். சூரிய ஆற்றல் மட்டுமே தீர்ந்து விடாத இயற்கை இயற்கை ஆற்றல் மூலமாகும். இது விலையில்லா மற்றும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளமாக உள்ளது. இது சுற்றுச்சூழலை பாதிக்காத தீர்ந்து போகாத ஆற்றல் வளமாகும். இது படிம எரிபொருட்களை பதிலீடு செய்து உலகத்தின் தேவையான பூர்த்தி செய்வதற்கான ஒரு ஆற்றல் வாய்ந்த வளமாகும். சூரிய ஆற்றலானது பயன்படுத்துவதற்கு எளிதானதாகவும் இன்றைய ஆற்றல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பதாகவும் உள்ளது. சூரிய ஆற்றல் ஒரு சுத்தமான ஆற்றலாகும். இது எட்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து விரிவாக விடையில முதல் கேள்வி, நிலக்கரியின் பல்வேறு வகைகளை பற்றி விளக்குக. இதற்கான விடை வந்து பக்க எண் நூற்றி எழுபத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க பாருங்க, நிலக்கரி வகைகள்னு தலைப்பு போட்டுக்கோங்க. தலைப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து லிக்னைட் அப்படின்னு தலைப்பு போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே இது பழுப்பு நிறைமுடைய இதுல இருந்து ஆரம்பிச்சு பயன்படுகிறது இது வரல இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க, சரியா? அடுத்து துணை பிட்டுமினல் இது தலைப்பு போட்டு லிக்னைட் நிலக்கரி அடர் நிறமாகும் இதுல இருந்து ஆரம்பிச்சு இங்க பாருங்க உருவாக்குவதில்லை இதை எழுதிட்டு இதோட தொடர்ச்சியா இங்க பிட்டுமினஸ் நிலக்கரின்னு தலைப்பு போட்டு இந்த பேராகிராஃப் அதுக்கு பாயிண்ட்ஸ் இது ஃபுல்லாக எழுதணும். அதிக அளவு இயற்பியல் மற்றும் வேதியியல் இதுல இருந்து ஒன் பை ஒன்னா இங்க பாருங்க பயன்படுகின்றன இது வரல எழுதிக்கலாம், சரியா? அடுத்து ஆந்த்ரசைட் தலை போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாவே இது வரலும் வெளியிடுகிறது இது வரல எழுதிக்கிங்க. முதல் கேள்விக்கான விடை.
அடுத்து இரண்டாவது பாருங்க, சிதைத்து வடித்தல் என்றால் என்ன? பெட்ரோலியத்தை பின்ன காய்ச்சி வடிக்கும் போது கிடைக்கும் பொருட்களை பற்றி எழுதுக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் நூற்றி எழுபத்தி ஒன்பது, நூற்றி எண்பத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இவங்க முதல்ல இதை எழுதி, காற்றில்லா சூழலில் நிலக்கரியை வெப்பப்படுத்தும் இம்முறை சிதைத்து வடித்தல் எனப்படுகிறது. இதை எழுதிக்கிங்க. இங்கே பாருங்க, இதையும் சேர்த்து கூட எழுதிக்கலாம். காற்றில்லா சூழலில் நிலக்கரி வெப்பப்படுத்தும் போது அது எரிவதில்லை, ஆனால் அநேக உபப்பொருட்களை தருகிறது. காற்றில்லா சூழலில் நிலக்கரி வெப்பப்படுத்தும் இம்முறை சிதைத்து வடித்தல் எனப்படுகிறது. நான் இந்த ஐந்து வரிகளை சேர்த்து எழுதிக்கிங்க. சரி, இதை எழுதி முடிச்சுட்டு இது பக்க எண் நூற்றி எழுபத்தி ஒன்பதுல இருக்கும். அடுத்து இது ஒரு தொடர்ச்சியை பக்க எண் நூற்றி எண்பத்தி ஒன்றுல இங்கே பின்ன காய்ச்சி வடித்தல்னு இருக்கும். இது அப்படியே எழுதி, பெட்ரோலியம் என்பது பெட்ரோலிய வாயு, பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், உயவு பொருள் எண்ணெய், பாரவின் மெழுகு ஆகியவற்றை கொண்ட ஒரு கலவையாகும்னு எழுதிட்டு இந்த பகுதி பொருட்கள் பின்ன காய்ச்சி வடிக்கும் கலங்களை பின்ன காய்ச்சி வடித்தல் மூலம் பிரிக்கப்படுகின்றன. வெவ்வேறு கொதிநிலைகளுடைய திரவங்கள் அடங்கிய கலவையை வெப்பப்படுத்தி தனித்தனியாக பிரித்து பின்பு குளிர்வித்தலை பின்ன காய்ச்சி வடித்தல் என்கிறோம். தூய்மையான பெ தூய்மையற்ற பெட்ரோலியம் முதலில் நானூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு ஒரு உலையில் வெப்பப்படுத்தப்படுகிறது. கச்சா எண்ணெயின் ஆவி உலையின் மேற்பகுதியை அடையும் போது அவற்றின் பல்வேறு பகுதிகள் கொதிநிலை அடிப்படையில் பிரிகின்றன. இந்த பாயிண்ட்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னா இங்கே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சுத்திகரிப்பு வாயுன்னு போட்டுட்டு இந்த டிகிரி வெப்பநிலை வந்து நீங்கள் எழுதிக்கணும். சரியா? வெப்ப நாற்பது டிகிரி அதிகமான கலன்களில் அடைக்கப்படும் வாயுன்னு எழுதிக்கலாம். இதுதான் பொருட்கள் கிடைக்கக்கூடிய பொருட்கள் இதான். இதை கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க. பெட்ரோலியத்தை பின்ன காய்ச்சி வடித்தல் மூலம் என்னென்ன பொருட்கள் கிடைக்குது அப்படின்னா பின்ன காய்ச்சி வடிக்கும் போது நம்மளுக்கு வந்து பெட்ரோல் கிடைக்கும். இரண்டாவது பெட்ரோலை நாற்பது டிகிரி செல்சியஸ் இருநூற்றி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில நம்மளுக்கு வந்து பெட்ரோல் கிடைக்குது அப்படி எழுதிக்கலாம். அடுத்து நாப்தலின் அறுபது டிகிரி செல்சியஸ் நூறு டிகிரி செல்சியஸில் வேதிப்பொருட்கள் நம்மளுக்கு கிடைக்கும். மண்ணெண்ணெயிலிருந்து ஜெட் விமான பொருளுக்கு பயன்படுது. அடுத்து டீசல் பார்த்தோம் அப்படின்னா டீசல் எரிபொருளாக இரநூத்தம்பது டிகிரி செல்சியஸ்லேருந்து முந்நூற்றம்பது டிகிரி செல்சியஸ் டீசல் எரிபொருள். அடுத்து உயவு எண்ணெய் முந்நூறு டிகிரி செல்சியஸ்லேருந்து முந்நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸ் எரிபொருள். இது வந்து உயவு எண்ணெய். எரிபொருள் எண்ணெய் வந்து மெழுகு கப்பல் எரிபொருள் எரிபொருள் முந்நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸில் அறுபது அறுநூறு டிகிரி செல்சியஸ் வரையில இது கிடைக்குது நம்மளுக்கு வந்து பகுதி பொருளாக கிடைக்குது பின்ன காய்ச்சி வடிக்கும்போது. இது வந்து இங்கே பயன்படுத்தப்படுது. எஞ்சியபடி வந்து சாலை போடுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. சாலை போடுது அறுநூறு டிகிரி செல்சியஸ் குறைவாக இருக்கிறது. ஓகேவா? இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே நீங்கள் அப்படியே ஒன் பை ஒன்னாக அட்டவணை மாதிரி போட்டு கூட எழுதிக்கலாம். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட வெப்பநிலை அட்டவணை மாதிரி வெப்பநிலை அதில் என்னென்ன பொருள் நம்மளுக்கு கிடைக்குது அதோட பயன்கள் என்ன அப்படின்னு போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க மூன்றாவது கேள்வி, பல்வேறு எரிபொருள் வாயுக்களை பற்றி எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி நூற்றி எழுபத்தி ஆறு, நூற்றி எழுபத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். சரி, இதற்கான விடை வந்து நூற்றி எழுபத்தி எட்டாவது பக்கத்துல இருக்கு. சரியா? இங்க இருக்கு பாருங்க. சரி, நூற்றி எழுபத்தி ஆறாவது பக்கம் தான். நூற்றி எழுபத்தி ஆறாவது பக்கத்துல மூன்றாவது கேள்விக்கான விடை இருக்கு பாருங்க. உற்பத்தி வாயுன்னு இருக்கும். உற்பத்தி வாயு என்பது கார்பன் மோனாக்சைடு வாயுவும் நைட்ரஜன் வாயுவும் கலந்த கலவையாகும். செஞ்சூடான கல்கரியின் மீது ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீராவி கலந்துள்ள காற்றினை, தொடர்ச்சி இங்க இருக்கு பாருங்க, காற்றினை செலுத்துவதன் மூலம் இது உருவாக்கப்படுகிறது. இது எஃகு தொழில் உற்பத்தி தொழிற்சாலைகளில் எரிபொருளாக பயன்படுகிறது எழுதிக்கிங்க. அடுத்து நிலக்கரி வாயுன்னு தலைப்பு போட்டு அது கீழே இது ஹைட்ரஜன், மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகியவற்றை கொண்ட ஒரு கலவையாகும். நிலக்கரியை சிதைத்து வடிப்பதன் மூலம் இது பெறப்படுகிறது. சிதைத்து வடித்தல் என்பது காற்றில்லா சூழ்நிலையில் நிலக்கரி வெப்பப்படுத்துவதாகும். இவ்வாயு எஃகு உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் திறந்த வெப்ப உலையை சூடுபடுத்த பயன்படுகிறது. சில உலோகவியல் செயல்பாடுகளில் ஒடுக்கும் பொருளாகவும் இவ்வாயு பயன்படுகிறது எழுதிட்டு அடுத்து பாருங்க நீர்வாயு, இதை எழுதிக்கிங்க. ஓகேவா? நீர்வாயுன்னு போட்டுட்டு இது கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்களின் கலவையாகும். கல்கரியின் மீது ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீராவியை செலுத்தி இது உற்பத்தி செய்யப்படுகிறதுன்னு எழுதிட்டு இது ஈக்குவேஷன் எழுதிட்டு அது கீழே இது தொகுப்பு வாயு என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் மெத்தனால் மற்றும் எளிய ஹைட்ரோ கார்பன்களை உற்பத்தி செய்ய இது பயன்படுகிறது. தொழிற்சாலைகளில் எரிபொருளாகவும் இது பயன்படுகிறது. இந்த இது ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து உயிரி வாயுன்னு போட்டுட்டு உயிரி வாயு என்பது மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வாயுக்களின் கலவையாகும். இவ்வாயு கரிமப் பொருட்களை உண்டு பண்ணும் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் கழிவுகளை சிதைவடைய, இதோ அடுத்த பக்கத்தில் இதை தொடர்ச்சி சிதைவடைய செய்து உருவாக்கப்படுகிறது. காற்றில்லா சூழ்நிலையில் கரிமப் பொருட்கள் சிதைவடையும் பொழுது உயிர்வாயு உருவாகிறது. இது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலத்திற்கு ஒரு உதாரணமாகும். இது வரல எழுதிக்கிங்க. மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.